க கர்நாடகா, கேரளா எல்லாம் இணைஞ்சதாக தான் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் கடந்து இப்போ தனித்த ஒரு தமிழ்நாடு என்கிற அடிப்படையில் வந்து பார்க்கும்போது முதல் தமிழ் தேசிய கட்சி வந்து naam tamilar கட்சி தான். ஏற்கனவே பல பேரிடம் ஏமாந்து போயிருக்கக்கூடிய தமிழ் வாழ்க தமிழர் வாழ்க என்று சொல்ல தலைவரிடமே ஏமாந்து போயிருக்கும் போது நீங்க அடுத்ததா வரக்கூடிய இவரையும் பார்க்கும்போது நமக்கு வந்து முதல்ல டவுட் வரதான் செய்யும். கமல்ஹாசன் செய்ததெல்லாம் உண்மையிலேயே ஒரு அயோக்கியத்தனங்க. அவருக்கு வந்து நீண்ட கால அரசியல் நிக்க போகல அப்படின்னா இறங்கி உள்ள வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப இந்த தேர்தல் முடிந்த நாளை முதலே அவர்கள் வந்து தங்கள் பணியை இருபத்தி ஆறுக்காக தொடங்கணும். இப்பொழுதே அந்த அணுக்கு அணுக்குமுறை அணுகுமுறையை வந்து மேற்கொண்டாங்க அப்படின்னா இருபத்தி ஆறுல சுலபமா இவர்கள் வந்து பாதிக்கு பாதி என்கிற இடத்தை நோக்கி இவங்க போயிட முடியும். தீர்மானிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலா மாறிடுவாங்க.
aracheetram பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பத்திரிகையாளர் விஸ்வா விஸ்வநாத் அவர்கள் வந்திருக்காரு. அவற்றை தேர்தல் முடிவுகள் குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் முடிவுகளில் naam tamilar கட்சி கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீதத்துக்கு மேலே வந்து வாங்கியிருக்காங்க. இந்த அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்காங்க. இந்த வாக்கு சதவீதத்தை எப்படி வந்துச்சு, எப்படி இதை இதை ஒரு மாற்றமாக எப்படி பார்க்குறீங்க?
பொதுவா நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் தேசியம் தமிழர்கள் என்கிற முழக்கத்தோடு விடுதலை புலிகள் என்கிற பெயரை நினைவூட்டக்கூடிய வகை நினைவூட்டக்கூடிய வகை வகையில வந்து விடுதலை சிறுத்தைகள் என்று பெயர் வைத்து விசிக களம் கண்டது. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தமிழ் தமிழர் என்கிற உணர்வோடு இருந்தாங்க. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியும் தமிழ் தமிழர் தமிழ் தேசியம் ஆஹ் மேதகு தலைவர் என்கிற முழக்கத்தோடு வந்தாங்க. மதிமுக முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தினுடைய ஒரு பிரதிநிதி போலவே அவர்கள் செயல்பட்டாங்க. மேதகு தலைவர் மேல எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஆஹ் தமிழ் தேசியத்தினுடைய தலைவர் அவர் மேதகு தலைவர் அவர்களுடைய அடியொற்றி வந்ததாக இருந்தது. ஆனால் அவர்களெல்லாம் காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அல்லது திமுக என்கிற கட்சிகளோடு சார்ந்து பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவரை நம்ம குறை கூறல. ஆனால் காரணம் என்னன்னா அவர்கள் அவர்களுடைய சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக சமநிலைத்தனம் தன்மை பெற வேண்டும் என்கிற முன்னேற்றத்திற்காக விசிகாவும் பாமகவும் ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனால் தமிழ் தேசியம் என்பதை அவர்கள் வந்து எங்கேயுமே தமிழ் தேசியம் தான் அப்படிங்கிறத முன்னிலைப்படுத்தல. தமிழ் தேசியத்தின் பெயரால் தமிழ் தேசியத்தை சார்ந்து செயல்பட்ட கட்சிகளா தான் இருக்கு. தமிழ் தேசியத்திற்கு என்று ஒரு கட்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக தமிழ் தேசிய பேர்ல வந்து ஆரம்பிச்சது ஈவி கே சம்பத்து தான் ஆரம்பிச்சார் அவர். அதற்கு பிறகு யாருமே தமிழ் தேசிய கட்சி என்று தங்களை பிரகடனப்படுத்திக் கொள்ளவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு முதன் முதலாக தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு அரசியல் இயக்கம் இது வந்து இதே தமிழ் தேசிய இயக்கம் தொடங்குனது வந்து ஆதித்தனார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே தொடங்கியது தான் அது.
naam tamilar
ஸோ அதுக்கு பிறகு நீங்க வந்து இத்தனை ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு திரு seeman அவர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளராக வந்து முன்னின்று இதை தொடர்ந்து நடத்துறாங்க. ஸோ தமிழ் தேசியத்திற்கென்று முதல் கட்சி ஒரு அன்று வந்து முழுமையான கட்சி. அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க அப்பா எல்லாம் நாம் தமிழர்களுடைய உறுப்பினராக இருந்திருக்காரு சிபி ஆதித்தனார் இருந்த காலத்துல. ஸோ அந்த ஊர்ல ஆனா இந்த அளவுக்கு பெரிய வந்து மா மாநிலம் தழுவிய இல்லை. ஏன்னா அன்னைக்கு வந்து நீங்க மா கிட்டத்தட்ட எல்லா மாகாணங்கள் முழுவதுமே உங்களுக்கு வந்து மாகாண அடிப்படையில அப்பதான் எல்லாம் பிரி தனித்தனியா பிரியுது.
ஆமா,
அறுபத்தி ஐந்துக்கு முன்பாகன்னு வச்சுக்கலாம், அந்த அறுபத்தி ஐந்து தான் பிரியுது. அதுக்கு முன்னாடி ஐம்பது காலகட்டத்துல மாகாணங்கள் தான். அப்ப நீங்க வந்து க கர்நாடகா, கேரளா எல்லாம் இணைஞ்சதா தான் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் கடந்து இப்போ தனித்த ஒரு தமிழ்நாடு என்கிற அடிப்படையில் வந்து பார்க்கும்போது முதல் தமிழ் தேசிய கட்சி வந்து naam tamilar கட்சி தான். ஸோ அதனுடைய செயல்பாடுகள் வந்து கடந்த காலங்களில் விசிக உள்ளிட்ட கட்சிகள், பாமக உள்ளிட்ட கட்சிகள் செய்த பிழைகள், குறிப்பாக விஜயகாந்த் அவர்கள், விஜயகாந்த் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களும் குறிப்பாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுதே வந்தார் அவர். அப்பவே ஒரு வார்னிங் மாதிரி அவரை கொடுத்தாங்க, மக்கள் முன்ன முன்னிலைப்படுத்தினாங்க. ஆனால் அவரும் கடைசியில வந்து அதிமுக திமுக என்று மாறி மாறி பயணம் செய்ய வேண்டியது, இல்லை அதிமுக பயணம் செய்து கரைந்து போயிட்டார். ஸோ இது எல்லாமே நீங்க வந்து மாற்று அரசியலை முன்னெடுக்க முடியாதவாறு அதிமுக திமுக என்று இரண்டு மிகப்பெரிய சக்திகளுக்கு இடையில் சிக்கிக்கொண்டு ஒரு சாறு விழுகின்ற எலுமிச்சம்பழம் போல ஆயிடுறாங்கிறத, அதே இப்ப தமிழ் தேசியத்திற்கு வந்து அதே போல போச்சுன்னா நிச்சயமா வந்து எதிர்காலம் கிடையாது என்கிற அடிப்படையில் சமரசம் இல்லாமல் இருக்கக்கூடிய கட்சியாக திரு seeman அவருடைய முடிவும் naam tamilar கட்சியும் இருக்கு. எனவேதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏன் உடனே நம்ம பல பேரை தமிழ் தேசியத்துல நான் பாக்குறேன், நான் ஏங்க இந்த முறையை ஆட்சிக்கு வரலையா naam tamilar, அந்த முறை ஆட்சிக்கு வரலையான்னு கேட்கிறாங்க. இது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான ஒன்று. நீங்க இப்போ டெல்லியில வந்து பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சி இருந்ததுன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் ஒருத்தர் வந்தாருன்னா அது ஒரு யூனியன் டெரிட்டரி. டெல்லிங்கிறது வந்து தமிழ்நாடு போன்ற மாநில அந்தஸ்துக்கு பெற்றதல்ல, அது ஒரு யூனியன் டெரிட்டரி. அதுல அரவிந்த் கெஜ்ரிவால் வர்றது பெரிய காரியம் கிடையாது, அது ஒரு எடுத்துக்காட்டா வேணா வச்சுக்கலாமே தவிர, பட் இங்க அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு பிறகு திமுகனுடைய அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வருது. அதன் பிறகு திமுக அதிமுக என்ற இரண்டு மிகப்பெரிய சக்திகளுக்கு இடையில நீங்க பயணம் செய்யணும்னா அவர்களை அவர்கள் தின்று செரித்து விடக்கூடிய ஒரு அரசியல் ஜாம்பவான்கள். ஸோ அதுக்கிடையில நீங்க தனியா நிக்கிறேன்னா உங்களுக்கு முதல்ல கொள்கை தேவை, அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இலக்கு தேவை. ஸோ கொள்கையும் இலக்கையும் கொண்ட ஒரு கட்சியாக தமிழ் தேசியம் என்கிற இலக்கை வைத்து முன்னேற்றம் செய்யக்கூடிய கட்சி, செயல்படக்கூடிய கட்சிங்கிற அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இவங்க இன்னைக்கு இருக்காங்க. இந்த சமரசம் செய்யாமல் இருக்கின்ற காரணத்தினாலதான் அதிமுக திமுகவோடு கிடையாது, பாஜக காங்கிரஸோடு கிடையாது, சாப்பாட்டுல மட்டும்தான் கூட்டு அப்படிங்கிறது அவருடைய முழக்கமே. ஸோ அது தொடர்ந்து இருக்கின்ற காரணத்தினால ஏற்கனவே பல பேரிடம் ஏமாந்து போயிருக்கக்கூடிய தமிழ் வாழ்க தமிழர் வாழ்க என்று சொல்ல தலைவர்களிடமே ஏமாந்து போயிருக்கும் போது நீங்க அடுத்ததா வரக்கூடிய இவரையும் பார்க்கும்போது நமக்கு வந்து முதல்ல டவுட் வரதான் செய்யும். நான் வந்து என்னை வந்து பத்து பேர் இதுக்கு முன்னாடி ஏமாத்திட்டு போயிட்டான், இப்ப புதுசா ஒருத்தர் வர்றீங்க, ஆனா அவர் உண்மையிலேயே நல்லவர், அப்ப அவரையும் நம்புறதுக்கு ஒரு கொஞ்ச நாள் கொஞ்ச காலம் பயம் இருக்கும் இல்லையா? அப்ப நம்ம செயல்பாடுகளை முழுமையாக காண்பிக்கும் வரையிலும் அந்த அச்சம் போற வரைக்கும் நம்ம செயல்பாடுகளை காண்பித்து தான் ஆகணும். அதைத்தான் இப்ப naam tamilar கட்சி seeman செய்யறாரு அப்படிங்கிறதா என்னுடைய அரசியல் பார்வை. ஸோ அந்த அடிப்படையில நான் வந்து பாத்தீங்கன்னா மெதுவாக வளர்ச்சி வந்து படிப்படியாக தேர்தலுக்கு தேர்தல் வளர்ச்சி. நீங்க வந்து ஒரு ஒவ்வொரு தேர்தலுக்குமே நீங்க ஒரு ரிமார்க்கை வந்து ஒவ்வொரு மார்க்கா வந்து அடையாளத்தை வைத்து படிப்படியாக தான் முன்னேறி போயிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது கடந்த தேர்தலில் வந்து கடந்த தேர்தலில் அங்கீகாரம் வந்திருக்கணும். போன முறை டிடிவி தினகரன் அவர்களுடைய ஒரு என்ட்ரி, மக்கள் நீதி கமல்ஹாசன் செய்ததெல்லாம் உண்மையிலேயே ஒரு அயோக்கியத்தனங்க.
மக்கள் நீதி மய்யம் வச்சு
அவருக்கு வந்து நீண்ட கால அரசியல் நிக்க போகல அப்படின்னா இறங்கி உள்ள வந்து சாக்கடையை வந்து கிளறுவது போல கிளறி விட்டுட்டு போயிடக்கூடாது. இன்னைக்கு நீங்க எங்க போனீங்க? அன்னைக்கு இருந்ததுன்னா naam tamilar கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் நேரம் வந்து கடந்த தேர்தலில் அங்கீகாரம் வாங்கியிருப்பாங்க. ஐந்தாண்டுகள் நான்கு ஆண்டுகள் வீணாகுது இல்லை. ஸோ இதெல்லாம் தான் செய்யக்கூடாதுன்னு சொல்றோம் நம்ம. கமல்ஹாசன் போன்றவர்கள் நீங்க நடிச்சுன்னு நடிச்சுட்டு போயிருங்க, அரசியலே வந்து நடிக்காதீங்கன்னு சொல்றேன். ஏன்னா அது மக்களுடைய ஆட்சி, மக்கள் அதிகாரத்தில வந்து விளையாடக்கூடாது. ஸோ அப்படி வந்ததுனால அதனால கொஞ்சம் பின்னடைவாகி இப்போ வந்து அதுவும் தேர்தல் சின்னத்தை, தேர்தலுக்கு முன்பாக சின்னம் பறிப்பு இதெல்லாம் நடந்து குறுகிய காலமே இருக்கிற கட்டத்துல மிக வந்து விரைவாக செய்து இந்த விழுக்காடுகளை பெற்றிருக்காங்க அப்படின்னா இது உண்மையிலேயே மக்கள் மிக கூர்ந்து கவனித்து naam tamilar கட்சிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு முப்பத்தி ஐந்து லட்சம் வாக்குகள்ங்க இந்த நாடாளுமன்றத்தில், விளையாட்டு கிடையாது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதினாறு லட்சம் வாக்குகள், அப்படியே கிட்டத்தட்ட ஒன்னு நூறு மடங்குக்கு மேல ஏறி இருக்கு. அப்போ ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு வாக்காளர் கூட்டம் வந்து naam tamilar கட்சியை முழுமையாக நம்புகிறது. அப்ப இதுல பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இனி இன்னும் கவனமாக அவர்கள் செயல் செயல்படணும். இதுவரைக்கும் பெற்ற வெற்றி பட்ட சிரமங்கள் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இனிமேதான் ஜாக்கிரதையா இருக்குன்னு நினைக்கிறீங்க.
இதுதான் இனிமேதான் இவர்கள் வந்து ரொம்ப கவனமா செயல்படணும். வியூகங்களை மிகச்சரியாக வகுக்க வேண்டும். அதே போல ஒவ்வொரு கிளை ரீதியாகவும் நான் நான் பார்த்த குறைபாடை நம்ம பார்க்கிறது என்னன்னா, ஆஹ் குறைபாடுன்னா அவங்களுடைய இயலாமை, அவங்களுடைய சூழ்நிலை, அதை சொல்றேன். பட் இருந்தாலும் குறைங்கிறது நம்ம சொல்லணும். அப்போ குறைபாடை நம்ம பார்க்கறது இன்னும் களப்பணி அதிகரிக்க வேண்டும். களப்பணி அதிகரிப்பதற்கு அந்த தம்பி தங்கைகளுக்கு வந்து இன்னும் நமக்கு வந்து ஆக்கம் கொடுக்கணும். அன்றாட செலவுகளுக்கே நமக்கு பணம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா, ஒரு வாகனத்துல போகணும்னா பணம் தேவைப்படுது, பேருந்துல போனாலே பணம் தேவைப்படுது. இன்னைக்கு பேருந்து கட்டணம் கூட எளிய கட்டணம் கிடையாது. ஸோ அதனால ஒரு இடத்துக்கு போகணும். இது போன்ற அவர்களோட பொருளாதார சூழலை உருவாக்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப இந்த தேர்தல் முடிந்த நாளை முதலே அவர்கள் வந்து தங்கள் பணியை இருபத்தி ஆறுக்காக தொடங்கணும். ஒவ்வொரு பகுதிகளிலும் இப்ப வந்து என்னன்னா, திரு seeman அவர்கள் போய் சென்று செஞ்சாதான் அது போராட்டம் போல இருக்கிறது. ஆனால் பல மாவட்டங்களை செய்யறாங்க. அந்தந்த உள்ளூர் பிரச்சனைகளுக்கு அந்தந்த உள்ளூருடைய அந்த உள் மாவட்டத்தை சேர்ந்த அந்த உள்ளூர் பகுதி naam tamilar கட்சி போராடுறாங்க. ஆனால் இன்னும் அது அதிகமா இருக்கணும். ஸோ அந்தந்த உள்ளூர் மக்களுக்கான பிரச்சனைகளை போய் குரல் கொடுப்பது. என்ன பிரச்சனைனா, அந்த ஊர்ல நாலு பேர் தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாலு பேர் போயிட்டு வந்து அந்த ஊர்ல நாற்பது பேர் இருக்கக்கூடிய அதிமுக திமுக இருக்கக்கூடிய இடத்துல வந்து பஞ்சாயத்துல போய் இவங்க வந்து போராடுவது சிரமம். எனவே உறுப்பினர் சேர்க்கை வந்து இன்னும் வந்து எப்படிப்பட்ட உறுப்பினர் சேர்க்கைன்னா ஆன்லைன்ல இல்லாம ஏற்கனவே ஒரு ஒரு லட்சம் உறுப்பினர்களை புதுசா சேர்த்திருக்காரு, ஒரு மிகப்பெரிய சுற்றுப்பயணம் மேற்கொண்டு. எனவே இன்னொரு சுற்றுப்பயணத்தை மிக ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வது மட்டுமல்லாமல் இன்னமும் அடையாளம் கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு இருக்கிற அந்த உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு இன்னும் கூடுதலான உறுப்பினர்களை அடையாளம் கண்டுபிடிச்சு அவர்களிடம் சேர்த்து உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்துவது, அந்தந்த பகுதிகளில் மக்களுக்காக போராடுவது, அதே போல தேர்தல் பணிகளுக்கு இன்னைக்கே போய் வந்து ஒவ்வொரு பகுதி பகுதியாக போவது, முழுக்க முழுக்க ஒவ்வொரு தொகுதியினுடைய வாக்காளருடைய கம்ப்ளீட் டேட்டா எடுத்து அவர்கள் என்ன சார்புடையவர்கள், அவர்கள் தமிழ் தேசியத்தை நோக்கி வருவதற்கு அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், அதில் வா யாரெல்லாம் வருவதற்கு தகுதியா இருக்காங்க, தயாரா இருக்காங்க என்கிற பட்டியல் எடுத்து இப்பொழுதே அந்த அணுகு அணுகுமுறை அணுகுமுறையை வந்து மேற்கொண்டாங்க அப்படின்னா இருபத்தாறுல சுலபமா இவர்கள் வந்து பாதிக்கு பாதி என்கிற இடத்தை நோக்கி இவங்க போயிட முடியும். தீர்மானிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலா மாறிடுவாங்க சட்டமன்ற தேர்தல். அதுல மாற்றமே கிடையாது. கூட விஜய் வேற வராரு.
ஸோ விஜய் வந்தாருன்னா இவங்களுக்கு வந்து எதிராக போக மாட்டாரு அப்படின்னு சொல்ல
சேல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
சே சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இப்ப சொல்றாங்க. அது ஊகிக்க முடியாது. என்னன்னா அவர் என்ன கொள்கையோட வராருன்னு தெரியாதுல்ல, என்ன முழக்கத்தோட வராரு, அது தமிழ் தேசியத்திற்கு அவருடைய கொள்கை ஒத்து வருமா அப்படின்னு பார்க்கணும். அவர் இந்திய தேசியத்தை நோக்கி போறாரா? இப்ப வந்து நேத்து வந்து பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு கூப்பிட்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. மேபி அது ஒரு திரைத்துறை சார்ந்தவர், ஆந்திரா தெலுங்குல வந்து தெலுங்கு படங்கள் அவர், ஏன்னா விஜயோட படங்கள் வந்து கேரளாவிலையும் ஆந்திராவில நல்லா சக்கப்போடு போடும். அதனால அந்த மாநில முதலமைச்சருக்கு சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கலாம். அது பொலிட்டிக்கலா கூட பார்க்க வேண்டியதில்லை. இருந்தாலும் கூட இனி ஒவ்வொரு மூவ்மெண்ட்டுமே அவர் பார்க்கப்படும். ஸோ அவர் என்ன தேசியத்தை அடிப்படையாக வைக்க போறார், என்ன பொலிட்டிக்கல் மூவ் என்ன, அவரோட கொள்கை என்ன அப்படின்னு பார்த்துட்டு தான் பண்ண முடியும். ஆனால் சீமான் அவர்கள் நினைக்கிறது என்னன்னா, சரி ஏதோ மாற்றா தம்பி வரும் அப்படி அவர்கள் வந்து இந்த திராவிட வழக்கமான திராவிடத்தினுடைய இந்த அரசியல் இல்லாம புதிய அரசியலை வந்து கொண்டு வந்தா அது போதும். அவர் அவர் வந்து என்னன்னா கொஞ்சம் அதிமுக திமுக ஓட்டை இன்னும் கொஞ்சம் வந்து புல் அவுட் பண்ணி வெளியே எடுத்தாருன்னா நாம் தமிழ் தேசியத்துக்கும் naam tamilar கட்சிக்கும் இன்னுமே வந்து வலிமையா முன்னேறி போறதுக்கு வாய்ப்பா இருக்கும். அந்த கணக்குல வரலாம். ஸோ எப்படி இருந்தாலும் அது இவர்களுக்கு வந்து ஒரு பலமா தான் இருக்க போகுது. ரெண்டாவது வந்து naam tamilar கட்சியினுடைய தொண்டர்களை ஒண்ணு விஜய் இழுத்துட்டு போறது இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
என்ன காரணம்னா இவர்கள் தமிழ் தேசிய நோக்கத்துக்காக வரக்கூடியதை இங்க நிக்க முடியும். நான் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் இருக்கிற பிளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் ரெண்டுமே இருக்கு. நீங்க மைனஸ் பாயிண்ட்னா நீங்க இவங்க சொல்லக்கூடிய ஒரே நாள் ஆட்சி பிடிக்கணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா கூட்டத்தை சேர்த்திடலாம். கூட்டத்தை சேர்த்துனா கொள்கை காணாம போயிடும். அதனால இவங்க கூட்டத்தை சேர்த்த முடியாது. உண்மையிலேயே உணர்வோடு வரக்கூடியவர்கள் மட்டும்தான் நாம் தமிழர்கள் இருக்க முடியும், பாடுபட முடியும், முன்னேற முடியும். அதைத்தான் தொடர்ந்து வலியுறுத்துறார். நீ வந்து தேவனு தலைமை பதவிக்கு ஆசைப்பட்டு வராதீங்க, நீ உண்மையா உழைச்சின்னா அந்த பதவி பொறுப்பு உனக்கு கிடைக்குங்கிறதுல உறுதியா இருக்கார். இது வந்து முழுக்க முழுக்க மேதகு தலைவருடைய என்ன கொள்கையினுடைய அடிப்படையில் எடுத்து அந்த அடிப்படையில் அவர் பின்பற்றார். ஸோ அது சரியான பாதை தான். இல்லைன்னா நீங்க வந்து இந்நேரம் இப்ப ஒருத்தர் ரெண்டு பேரே வந்து கருத்து வேறுபாடு வெளியில போனா கட்சியே உடஞ்சு போயிட்டது மாதிரி ப்ராபகண்டா பண்றாங்க. ஒரே ஒரு குருக்கள் வழி வெளியில போனாருன்னா ஒட்டுமொத்த கட்சியை ஸ்பிளிட் ஆன மாதிரி பொய் பரப்புரைகள் பண்றாங்க. எனவே இப்போதைக்கு அவர் இப்படி இந்த கட்டுமானத்தோடு கொண்டு போவதுதான் சரி. இந்த கட்டுமானத்தில் இருக்கும் பொழுதே அடிமட்டத்துல அடித்தளத்துல வந்து வேர்களை இன்னும் ஆழமாக பரப்ப வேண்டும். அந்த பணியை செஞ்சாலே போதும், நிச்சயமாக வெற்றி அவர்களுக்கு விரைந்து வெற்றி அவர்களை நோக்கி வந்துடும்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டீங்க.
நன்றி, வணக்கம்.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.
தகிடத தகிடத தகிடதித்தோ தத்தகிடத தகிடத தகிடதித்தோ.